அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது தேய்பிறை தசமி திதி அம்பாள் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த தசமி திதி அற்புதம் வாய்ந்த நாள். என்ன விசேஷ நாளும் இல்லையே என்று சில பேர் சிந்திக்கலாம். ஆனால் பல பேருக்கு தெரியாத ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது இந்த தசமி திதியானது மிகவும் சிறப்பு வாய்ந்த தசமி திதி, கிருஷ்ணபட்ச தசமி திதி. இதை தேய்பிறை தசமி என்றும் சொல்லலாம். அதிலும் இந்த நாட்களில் வருவது மிக சிறப்பு வாய்ந்த தசமியாக பார்க்கப்படுகிறது. இந்த தேய்பிறை தசமி சேர்ந்து வந்திருப்பதால் இந்த திதிக்கு உண்டான அதி தேவதையாக வழிபடும் நமக்கு இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தசமி தினம் உங்களுக்கு இருக்கும் கஷ்டத்தை இந்த அம்பாளிடம் நாமத்தை சொல்லி வேண்டுதல் வைத்தால் அந்த கஷ்டங்கள் அந்த அம்பாளின் கரங்களாலேயே வதம் செய்யப்படும் என்பது நம்பிக்கை. வறுமை, பஞ்சம், எதிரை தொல்லை நீங்க இந்த நாட்களில் வரும் இந்த நேரத்தில் அம்பாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. வாருங்கள் பார்க்கலாம். முதலில் இந்த தேய்பிறை தசமி திதியில் இந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடிவடைகிறது என்றால் முக்கியமாக அதனை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக சக்தி தேவதையின் அங்க தேவனை இரவு நேரங்களில்தான் சக்தி பெறுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் இந்த வழிபாட்டை இரவு நேரங்களில்தான் மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நீங்கள் நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறதோ அதை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, பண கஷ்டம், மன கஷ்டம், உறவுக்கான சண்டை அல்லது வேலையில்லா பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். பூஜை அறையை விளக்கேற்றி வழிவிட்டு குலதெய்வத்தை நினைத்து வெள்ளை காகிதத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். முக்கியமாக வீட்டில் இருக்கும் அனைவரும் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்துவிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளலாம். அதில் பச்சை நிற பேனாவை கொண்டு இந்த அம்பாளின் நாமத்தை எழுத வேண்டும். இந்த அம்பாள் யார் என்று நீங்கள் சுருக்கமாக தெரிந்து கொள்ளுங்கள் போதும். அன்னை லலிதாம்பிகையின் அங்க தேவதைகள் பன்னிரெண்டாவது தேவதையாக இந்த அம்பாளை சொல்லி இருக்கிறார்கள். இந்த அம்பாளின் பெயர் வஜ்ரேஸ்வரி. சிவப்பு நிறம் ஆடை அணிந்து கொண்டு மாணிக்க கற்கள் பதித்த கிரீடத்தை தலையில் வைத்து கொண்டு வறுமையும் எதிரிகளின் பயத்தையும் மற்றும் எதிரியின் பஞ்சத்தையும் விரட்டி அடித்ததாக கூறப்படுகிறது. வழிபாடு செய்ய நீங்கள் ஏற்றதாக இந்த வஜ்னேஸ்வரி அம்மனை கண்டிப்பாக வணங்குங்கள். நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் அந்த வெள்ளை காகிதத்தில் ஓம் மகா வஜ்ரேஸ்வரியை போற்றி என இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுத வேண்டும். உங்களுக்கு எழுத வாய்ப்பு இல்லை என்றால் நீங்கள் கூறவும் செய்யலாம். எழுத முடியாது என்பவர்கள் இந்த மந்திரத்தை மனதார வாயாலேயே உச்சரித்தால் போதுமானது. அந்த அம்பாள் உங்களுக்கு வேண்டிய வரன்களை வாரி வழங்குவார். அடுத்ததாக உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார்கள். இந்த தினத்தில் நீங்கள் உங்கள் தீராத கஷ்டத்தை தீர்க்க எளிமையான இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு கையில் எடுத்து செய்யுங்கள். முழு மனதோடு செய்யலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த தகவலோடு மேலும் ஒரு தகவலாக, குறிப்பாக தசமி திதியில் நல்லது செய்யலாம். நவமி திதி என்பது எதிரிகளால் ஏற்படக்கூடிய பயத்தினை போக்கும். இதில் கெட்ட விஷயங்கள் நீக்கலாம். இந்த திதிக்கு அதிதேவதையாக அம்பிகை இருக்கிறார்கள். தசமி திதி எல்லா சுப காரியங்களும் செய்யலாம். மத சடங்குகள், ஆன்மீக பணிகள் செய்ய உகந்தது. வெளியூர் வெளிநாட்டுக்கு பயணங்களை மேற்கொள்ளலாம். வீடு கிரக பிரவேசம் செய்யலாம். இந்த திதிக்கு யமன் அதிதேவதையாக உள்ளார். அடுத்ததாக ஏகாதசி விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானதாகும். திருமணம், சிகிச்சை, சுபகாரியங்கள் செய்வது, தெய்வீக காரியங்கள் போன்றவற்றை செய்வது, இது எல்லாம் மிக சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இதன் அதிதேவதையாக ருத்ரன் இருக்கிறார். கண்டிப்பாக இந்த தசமி திதியில் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்ள தெரிந்தும் தெரியாமலும் அனைத்து பாவச் செயல்களையும் செய்திருப்பீர்கள். இந்த நாட்களில் பார்வதி தேவியையும் மகேஸ்வரரையும் மனதார வழிபட்டு அனைத்து விதமான வாயாலும் நம்முடைய செயல்களாலையும் நடக்கப்பட்ட அனைத்து கஷ்ட துன்பங்களையும் அடுத்தவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி அனைத்தையும் போக்கிக் கொள்ள விரும்புபவர்கள் கண்டிப்பாக உங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து கொண்டு மனதார தியானம் செய்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளலாம். இந்த தசமி திதி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.